Hi, hello, வணக்கம். This me Doctor Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு குரு பயிற்சி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு பகவான் வந்துட்டு இப்போ தமிழ் வருடம் வந்துட்டு விசுவாவசு வருடம் நடந்துட்டு இருக்கு. இந்த விசுவாவசு வருடத்தில் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, அதாவது மே மாதத்திற்கு பதினான்காம் தேதி வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக போறார். ஸோ இந்த பயிற்சி, குரு பயிற்சி வந்துட்டு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்க போறோம். பொதுவாகவே குரு பயிற்சினா எல்லாருக்குமே ஒரு ஒரு ஜாலியா இருக்கும். ஏன் அப்படின்னா குரு அருள் திருவருள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி குரு பார்க்க கோடி குற்றங்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குரு தொட்டு காட்டாத வித்தை குருட்டு வித்தை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குரு பகவானுக்கு இவ்வளோ சிறப்பான அம்சங்கள் இருக்கு. அதே மாதிரி நம்ம நவநாயகர்கள் என்று சொல்லக்கூடிய நவகிரகங்கள்ல முழு சுபராக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா அது வந்துட்டு குரு பகவான் தான். ஸோ இவ்வளோ நல்ல விஷயங்களுக்குரிய குரு பகவான் என்ன மாதிரி நன்மைகளை சிம்ம ராசிக்கு கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்கலாம். இயற்கையாவே சிம்ம ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு ஹானஸ்டா இருக்கக்கூடியவர்கள் வந்துட்டு சிம்ம ராசிக்காரர்கள். அதே மாதிரி அதிகமா செல்ஃப் ரெஸ்பெக்டை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் சிம்ம ராசிக்காரர்கள். அவர்களுக்கு கௌரவம், மரியாதை இது ரெண்டும் தான் ரொம்ப முக்கியமா அவங்க எதிர்பார்க்கறது சிம்ம ராசிக்காரர்கள். ஸோ இந்த சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறார். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு குரு யார், நன்மை செய்பவரா தீமை செய்பவரா அப்படின்னு பார்த்தோம்னா நன்மை செய்பவர். ஐந்திற்கும் எட்டுக்கும் உடையவர் தான் குரு பகவான். ஸோ அந்த ஐந்துக்கும் எட்டுக்கும் உடைய குரு பகவான் இப்போ பதினோராம் இடத்துல பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பதினோராம் இடம் அப்படின்றது ஒரு ஸ்பிரிச்சுவல் டிராவல், அது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இப்ப சிம்ம ராசிக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ், மென்டல் டிப்ரெஷன் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஏன்னா உங்களோட ராசிக்கே கேது பகவான் வந்துட்டார். ஸோ ராசியில கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல சனி பகவான், அஷ்டம சனி அப்படின்றத சனி பயிற்சியில சொல்லியிருப்போம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் எல்லாமே நெகட்டிவா இருக்கே, ஏதாவது ஒரு பாசிட்டிவ் கிடைக்காதா அப்படின்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் தான் எல்லா விஷயத்துக்கும் ஒரு பாசிட்டிவான பலனை கொடுக்க போறாரு. இவ்வளோ பிரச்சனைகள் இருந்து இப்போ குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல என்ன விஷயத்துல சிம்ம ராசிக்காரர்கள் ஃபர்ஸ்டே நான் சொல்லிடுறேன், என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நைட் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. இப்போ நைட்டு வெளியே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்துட்டு நைட்டு வெளியே போயிட்டு ஒரு ஃபுட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, நைட்டு பிரியாணி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை நைட்டு ட்ராவல், நைட்டு வந்துட்டு எக்ஸஸாக ஃபுட்டு சாப்பிட்றது, இந்த ரெண்டு விஷயத்தையும் அவாய்ட் பண்ணிட்டாவே மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நைட்டு வந்துட்டு வண்டி வாகனங்களில் பயணிக்கக்கூடாது. எப்பயுமே வண்டி வாகனங்களில் கவ பயணிக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதுல ரொம்ப முக்கியமான இப்போ ராசியாக இருக்கிறது வந்துட்டு சிம்ம ராசி தான். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் இருக்க போறாரு. ஸோ எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது டிரைவ் பண்ணும்போது உங்க மேல மிஸ்டேக் இருக்கிறதுனால தான் அதில் தான் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். இப்போ கண்டக சனின்னு வச்சுக்கோங்களேன், ஆப்போசிட் வரவங்க வந்துட்டு கவனம் இல்லாமல் வர்றதுனால நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட். அதே மாதிரி அஷ்டம சனி அப்படிங்கும்போது உங்க மேலதான் மிஸ்டேக் இருக்கும். நீங்க வந்துட்டு சரியா தூங்காம இருக்கிறதுனால வந்துட்டு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரியும் இருக்கலாம். ஸோ நீங்க வந்து கவனமா வந்துட்டு வண்டி ஓட்டும் போது கவனமா இருக்கிறது சிம்ம ராசிக்கு ரொம்ப அவசியம். அதே மாதிரி நைட் டிராவலை அவாய்ட் பண்ணிடுங்க. ரொம்ப இன்னும் குரு பகவான் இருக்கார்ல, அவர் எனக்கு நன்மை தானே செய்வார், அது என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, குரு பகவான் பனி பதினோராம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு வெளியூர், வெளி மாநிலம் இதெல்லாம் போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய ஸ்பிரிச்சுவல் டிராவல்ஸ் எல்லாமே இந்த ஒன் இயர் நீங்க பண்ணுவீங்க. அதே மாதிரி ஏதாவது மாஸ்டர் டிகிரிஸ் கம்ப்ளீட் பண்ணணும், எம்டி பண்ணணும், இல்லை போஸ்ட் கிராஜுவேஷன் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த வருஷத்துல அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமையும். அதே மாதிரி லக் ராசியிலே கேது பகவான் இருக்கனால அடிக்கடி வந்துட்டு ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்ற டியூவல் மைண்ட் கன்ஃபியூஷன் இருக்கும். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனாலையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் வர மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கு குரு பகவான் வந்துட்டு மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ அதுல வந்துட்டு ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கு. ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாலும் அந்த ராகு பகவானை குரு பகவான் பார்வை செய்யறதுனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆவாதவர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா மேரேஜ் இருக்கு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை பார்வை செய்யறதுனால ஆஹ் வந்துட்டு குழந்தை பேரு உண்டாவதற்கான வாய்ப்பும் இந்த வருஷம் இருக்கு. ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த வருஷம் வந்துட்டு குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல இருக்கனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஆண்டாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்யறதுனால உங்களுடைய உங்களுக்கு இருக்க காதல் வெற்றி பெறும். அதே மாதிரி தாத்தாவோட உடல் ஆரோக்கியம் வெற்றி பெறும். குழந்தைகளோட ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஏதாவது சிறு சிறு ஹெல்த்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அது சரியாகும். அதே மாதிரி குழந்தைகள் மூலம் நிறைய ஆதாயம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, அவங்களுக்கான தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு வேற்று மொழி, வேற்று மத நபர்களோட ஆஹ் ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அஷ்டமச்சனி ஏற்படுறதுனால வேற ஏதாவது தவறான ரிலேஷன்ஷிப் ஏற்படுறதும் இருக்கும். ஸோ அது சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல வந்துட்டு சனி பகவான் இருக்கனால இந்த ரெண்டு விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். நெக்ஸ்ட், இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டீங்களே மேடம், சிம்ம ராசிக்கு என்னதான் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். சிம்ம ராசிக்காரர்கள் வந்துட்டு விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். விநாயகருக்கு வந்துட்டு ஆஹ் கோவில்ல அர்ச்சனை அபிஷேகம் செய்யறது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.